மற்ற தொழிலில் எனக்கு எதா இருந்தாலும் பார்த்தா உடனே செய்யணும்னு தோணும். இந்த தொழில் எந்த வேலை யார் எது செஞ்சாலும் அதை நாம கத்துக்கணுங்கிற ஒரு உணர்வு எனக்கு வரும். வருமானம் சுமாராதான்ப்பா இருக்கு, ரொம்ப ஹெவியெல்லாம் இல்லை. மாசம் ஒரு மூவாயிரம் ரூபாய் கிடைக்கிறதே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. உண்மையே சொல்றேன், பந்தாவா சில பேர் பேசுவாங்க, எனக்கு அது பிடிக்காது. நடைமுறையே சொல்றேன். விஜயகுமாரி திருவிடமருதூர். எங்க வீட்டுக்காரவங்க கத்து கொடுத்தாங்க, கத்துக்கோ உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லி கத்து கொடுத்தாங்க. எங்க இயற்கையாவே நாங்க விஸ்வகர்மா ஐம்பது வருஷமா பாத்துக்கிட்டு இருக்கோம். ஐம்பது வருஷமா தங்கச்சி, பையன், மருமக, பேர பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்க. இது இப்போ கல்யாணம் ஆகி வந்த ஊர் டி பழூரு, நான் பிறந்த ஊர். ரொம்ப பிடிக்கும்ப்பா இந்த ஊரு தான். நம்ம வந்த ஊராச்சே, நாம வளர்ந்த இந்த ஊர்ல எல்லாருமே எங்களை ஒரு மதிப்பா மரியாதையாவும் எங்களை வச்சிருக்காங்க. லாபத்துக்காக செய்யல, நியாயமா நேர்மையா உழைச்சி அந்த காசு வர்றதை நாங்க காலம் ஓட்டுறோம். இப்போதைக்கு எங்க வீட்டுக்காரவங்க இல்லை, நானே என் பையன். பவுனை கொடுத்தா அதை ஒரு பொருளாக்கி உளவி, செயின், கல் வச்ச தோடு, இப்படி இதெல்லாம் ஒரு வருமானம் ஆக்கி கொடுப்போம். ஆரம்ப காலத்துல நாங்க தான் வேலை செய்து கடைக்கெல்லாம் கொடுத்துருக்கோம். இப்ப மிஷினரி வந்துருச்சு, மிஷினரி சம்பந்தமா சாமான் செய்யறாங்க. இப்ப பணம் கையில வந்துருச்சுன்னா உடனே போயிடுறாங்க. என்னகிட்டன்னா ஒரு பத்து நாள் ஆகும், இருபது நாள் ஆகும், பதினஞ்சு நாள் ஆகும் ஒரு வேலையை செய்து முடிக்கிறதுக்கு. கஸ்டமர்ஸ் ரொம்ப வர்றதில்லை இப்ப. இப்ப எப்பயாச்சும் நார்மலா தான் வராங்க, ரொம்ப அதிகமாலாம் வர்றதில்லை. ஏன்னா இப்ப பெரிய பெரிய ஜுவல்லரி எல்லாம் ஏற்பட்ட பிறகு அங்கதான் ஜனங்க போறாங்களே தவிர நாமளை தேடி வரல. காதெல்லாம் வெளியில ஒரு கோயில்ல போய் கொடுத்து போவேன், அங்கேருந்து கூப்பிட்டா போய் செய்வேன். வீட்டுக்கு என்னை தேடி வந்து வேலை கொடுத்தாங்கன்னா செய்வேன்.
எனக்கு இப்போ ஊரே இதுதான் எனக்கு என்ன சொல்ல போனா. ஏன்னா நான் சின்ன பிள்ளையிலேருந்து இங்கே இருந்தேன். அந்த ஐம்பது காசு எங்கள் ஜோதி நடராஜ் கடை ஒரு கடை இருக்கு. நாங்கள் சிந்தாமணி டிக்கெட் எல்லாரும் நாங்கள் வேலை ஆறு மணிக்கு வருவோம். எங்களுக்கும் வரத்த நாங்கள் டெய்லி டீ குடிச்சிருவோம். அதனால நான் எனக்கு எல்லாருமே தெரியும். ஆடுதல் நூற்றுக்கு நூறும் தெரியும். என் பேர் சாதிக்கு பாச்சா. நான் அவுத்திக்கீரை வித்துட்டு இருக்கேன் ஆடுதொழில. நான் வந்து இதே தொழில் தான் ஒரு அஞ்சு ஆறு வருஷமா தொடர்ந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சின்ன பிள்ளையில பதினோரு வயசுல சிந்தாமணின்னு ஒரு ஊர் இருக்கு, பக்கத்துல அஞ்சு கிலோமீட்டர். அங்க போய் நான் சின்ன பிள்ளைல இருந்து அந்த வேலை செஞ்சேன். கொடிக்கா வேலை செஞ்சதுனால எனக்கு எல்லாமே தெரியும். அதுல அஞ்சு வயசு பதினோரு வயசுல இருந்து கீரை வித்துட்டு தான் இருந்தேன். சிந்தாமணி தான் நம்மளுக்கு ஊர். பிறந்தது நர்சிங் மாட்டா, ஆனா இருந்தாலும் வளர்ந்தது பூரா சிந்தாமணி தான். நான் பதினோரு வயசுல வைக்கிறப்ப கட்டு ஐம்பது காசு, இருபது காசு விற்றேன், ஐம்பது காசு விற்றேன். இப்போ கட்டு இருபது ரூபா. எனக்கு தொழில் அதுதான். நான் பதினோரு வயசுல இருந்து அதான் கத்துக்கிட்டேன். ஐம்பது நான் வேலைக்கு போறப்போ ஒன்னாயிரம் ரூபா சம்பளம். இதே வேலைக்கு தான் போனேன். கொடிக்கால் ஒன்னாயிரம் ரூபா சம்பளத்துக்கு போனேன். நான் நான் அவங்க உடச்சது கொடுக்குறதுக்கு காசு கொடுத்துருவோம், அவங்கள வாங்கிட்டு போடுவாங்க. இவ்வளோ காசு சொல்லுவாங்க, நான் இவ்வளோ காசு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா கொடுத்துருவோம், ஐநூறுவா ஐநூறு. கீரைக்கு மதிப்பு எனக்கு தெரியும். நான் ஏன்னா சின்ன பிள்ளை அதே நடந்ததுனால தெரியும். இங்கே சாப்பிட்டா வயிற்று புண்ணு ஆறும், உடம்புக்கு நல்லது. ஆடு மாடு சாப்பிட்டாலும் வயிற்று புண்ணு ஆறும், சூடு தண்ணி சாப்பிடுவோம். வீட்டில் எங்கள் அப்பா அப்பா இறந்துட்டாங்க, அக்கா தங்கச்சி எல்லாரும் இருக்காங்க. ஒரு பையன் ஒரு பொண்ணு. எனக்கு ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா அறுநூறுவா என் சம்பளம் கிடைக்கும். நான் காலைல ஒரு ஒன்பது மணிக்கு வருவோம், நைட்டு பத்து பதினொரு மணிக்கு கூட போவோம்.
ஆடுதுறை தானங்க எங்க பூர்வீக ஊரு. அப்புறம் பிடிக்குமாண்ணா ஆடுதுறையில தான் இருக்கும். வந்தவரை வாழ வைக்குங்கிறது ஆடுதுறை. ஆடுதுறை மக்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்க வெளியூர்ல போய் கேட்டாதான் ஆடுதுறையை சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. எங்க ஆடுதுறை எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். வணக்கண்ணே, கார்த்திகை என்ன. நான் சின்ன பிள்ளைல இருந்தே எங்க பூவில் தானே இருக்கேன். பூ கடை சின்ன பிள்ளைல இருந்து கடை பூ வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறமேல கடையா வச்சுட்டேன். கோயிலுக்கு ஒரு நாலஞ்சு கோயிலுக்கு பூ கொடுக்குறோம். கொஞ்சம் பரவாயில்ல, ஏதோ ஒரு பரவாயில்ல ஓடிட்டு இருக்கு. ஆமா, இதுக்கப்புறம் இந்த விஜயதசமி வந்துடும், அது கொஞ்சம் ஆயுத பூஜை கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் பிரம்மாண்டமா இருக்கும். அதுக்கப்புறம் தீபாவளி, பொங்கல், இது மாதிரி இடத்துல நல்லா சேல்ஸ் ஆகும். சுத்தி ரவுண்டிங்ல நம்ம ஏரியா தான் கொஞ்சம் நல்லா போயிட்டு இருக்கிற ஏரியா. நாள் வருமானமும் கிடைக்கும், மாத வருமானம் சொல்ல முடியாது. டல்லா போகணுங்கிறது ஒரு சீசனுமே கிடையாது. மழை பெஞ்சா கொஞ்சம் பிரேக் ஆகும், மற்றபடி வேற எதுவும் டல்லா. பூக்கடை வியாபாரம் வந்து டல்லா வரதுக்கு வேலையே கிடையாது. பூக்கடையில வியாபாரம் பண்ணவங்க தான் நல்லா இருக்காங்க. நம்ம இந்த தொழில லாஸ் ஆகிறவங்க யாரும் கிடையாது, எல்லாமே நல்லா தான் வாங்குறவங்களும் நல்லா இருக்கணும், கொடுக்குற நாங்களும் நல்லா இருக்கணும். நாங்க வந்து வெறும் கோயில் வேலை, கல்யாண வேலை, நித்தியப்படி பூ கொடுக்குறோம். ரெண்டு மூணு கோயிலுக்கு பூ கொடுக்குறோம். அதனால எங்களோட இது ஓடிக்கிட்டு இருக்கு. காலைல அஞ்சு மணிக்கு கடை திறப்போம், சாயந்தரம் ஒரு ஒன்பது மணி ஆயிடும். எங்களோட லைஃப் இப்படிதான், ஒரு அஞ்சு டு ஒன்பது இதுதான் எங்களோட இது. மற்றபடி பூக்கடைக்காரங்க எல்லாருமே ஒரே இதுதான், அவங்கவுங்க அவங்கவுங்களுக்குள்ளத பார்த்துப்பாங்க, வேற ஒண்ணு. நாங்க கும்போணத்துல இருந்து வரோம். மற்றபடி ஆர்டர் வேணும்னா வெளியூர்ல பெங்களூரு, ரோஸ் இது மாதிரி ஆர்டர் கொடுத்து வரோம். கும்போணம் தான் எங்களுக்கு மெயின் டார்கெட்டு, கும்போணம் டார்கெட். அங்கேருந்து வந்துடும் எங்களுக்கு. பெரிய ஆர்டர் செய்வோம், பெரிய ஆர்டர் கோயில் வேலை, கல்யாண வேலை எல்லாமே ஆர்டர் செய்வோம். சிறந்த முறையில செஞ்சு கொடுத்துருவோம். குறையில்லாம செய்யறது தானே நல்லது எல்லாத்துலயுமே. சரி, நாங்க ஒரு நாலு குடும்பத்தை வச்சு நல்லா இருக்கோம், எங்களை வச்சு நாலு குடும்பம் நல்லா இருக்கும், அவ்வளவுதான். நாங்க கொடுக்குற நாங்களும் நல்லா தான் இருப்போம், எங்கள்கிட்ட வாங்குறவங்களும் நல்லா தான் இருப்பாங்க.
நாகராஜன், முப்பது வருஷம் ஆச்சு. கிரைண்டரு, மிக்சி, மோட்டாரு, எலக்ட்ரிக்கல் சம்மந்தமா எல்லா வேலையுமே ஆடுதுறையில வச்சு எனக்கு வந்து முப்பது வருஷம் ஆகுது. கும்பகோணத்துல ஒரு இருபத்தஞ்சு வருஷம் வேலை பார்த்தேன். கும்பகோணம் ஒரு கிரைண்டர் கம்பெனில இருபத்தஞ்சு வருஷம் வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் எங்க முதலாளியே வந்து இந்த கடையை ஓபன் பண்ணி அதுல இருந்து நான் முப்பது வருஷம் இது வரைக்கும், இந்த வருஷம் வரைக்கும் முப்பதாவது வருஷம் இது. இருபது வயசுல நான் அவங்கள்ட்ட போய் சேர்ந்தேன். இருபது வயசுல இருந்து அவங்கள்ட்ட வந்து இப்போ நான் போகும்போது ஆசாரி வேலை செய்யறதுக்கு தான் போவேன். எனக்கு எல்லா வேலையும் செய்யணுங்கிற ஆர்வம் இருந்துச்சு. அப்ப அதுல வந்து ஒரு வேலை ஆளு லீவ் போட்டுட்டாங்கனாக்கா அந்த வேலையை நீ செய்யடான்னு சொல்லுவாங்க எங்க முதலாளி. எனக்கு சரியா வராம சரியா வராதுன்னா என்னடா ஒண்ணு தானடா வீணா போகும், இல்ல ரெண்டு வீணா போகுமா, போனா போட்டுமா மூணு தான் வீணா போட்டுமா, நாலாவது கத்துப்படல அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அதிலேயே ஒரு துணிச்சல் ஏற்பட்டு போடும். அதனால நான் ஒரு பொருளை கூட வீணாக்குனது இன்னை வரைக்கும் கிடையாது. ஒரு தீபாவளிக்கு ரெண்டு போனஸ், என்னை அழைச்சிட்டு போனவருக்கு ஒரு போனஸ். அவனை உடனே என்னை கூப்பிட்டு அவரு என்ன வேலை செய்யறாரு, நீ என்ன வேலை செய்யற, நீ செய்யற வேலையெல்லாம் சொல்றான். இன்னைய வரைக்கும் ஆசாரி வேலை தான் செஞ்சுட்டு இருக்காரு. நான் எல்லா வேலையும் செய்வேன், வெல்டிங் வேலை செய்வேன், லேத்து வேலை செய்வேன், பிட்டர் வேலை செய்வேன், எல்லா வேலையும் கொத்தனார் வேலை செய்வேன், எல்லா அனைத்து வேலையும் நான் கத்துக்கிட்டேன். நான் அப்புறம் தனியா கடை வைக்கணுங்கிறத ஒரு எனக்கு ஏற்பட்டது. அப்புறம் தனியா நான் வரணும் போது எங்க முதலாளி வந்து திறந்து வைக்கணும்னு சொல்லிட்டு அவர் கைப்பட லெட்டர் எழுதி படம் மாட்டியிருக்காரு. அவங்க இதை வச்சுதான் தினைக்கும் அந்த படத்தை பூஜை பண்ணி தான் நான் கடையே ஓப்பன். வருமானம் என்னைய பொறுத்த வரைக்கும் நான் கடை வச்ச நாள்ல இருந்து எனக்கு போதுமான வருமானம், அதிகமாகவும் இல்லை கம்மியாகவும் இல்லை. இந்த கடை வச்சுதான் எங்க ரெண்டு பொண்ணையும் கற்றுக் கொடுத்தோம், பையனும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கிறேன். நல்லா முறையில நான் இருக்கேன்.
ஒரே குடும்பத்துல ஒரே நிர்வாகத்துல நூறாண்டு கடப்பது என்பது முப்பத்தைந்து ஆண்டு தலைமை ஆசிரியர் பணியில கொஞ்சம் கடினமான ஒன்று. நிர்வாகம் ஒரு பத்து வருஷம் ஒருத்தட்ட இருக்கும், அப்புறம் வேற நிர்வாகம் கைமாறும். இந்த பள்ளி அப்படி கிடையாது. வாழையடி வாழையாக அடுத்தடுத்த நிலைக்கு செல்லும். பிஇ முடித்து கொண்டு முடித்து விட்டு வெளியில் செல்ல வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஒரே மகன் நான் எங்க அப்பாவுக்கு. பையன்ட்ட ஒப்படைச்சாதான் அடுத்த தலைமுறை கொண்டு செல்வான்னு என்னோட ஒப்படைச்சாங்க. அதெல்லாம் சிறப்பா பள்ளியை நடத்தி என்னிடம் பயின்ற மாணவி இந்த நூற்றாண்டு விழாவிலே இந்த ஸ்மார்ட் போர்டை எங்கள் பள்ளிக்கு பரிசாக அளித்தார்கள். காலை மாலை இரண்டு வேளைகளிலும் ஸ்மார்ட் போர்டு மூலம் children's rhymes, children's stories related to subject lessons எல்லாமே மிக சிறப்பான முறையிலே சென்று கொண்டிருக்கின்றது. காந்தி இறந்த ஒரு ஒரு மாதத்துக்குள்ளாரே எங்க தாத்தா மொட்டை போட்டுக்கிட்டு விரதம் இருந்து பதினாறு நாள் கனுமோகன் காந்தி, காந்தி அவருடைய பேரன், அவரை வச்சு திறந்திருக்காங்க. இந்த வட்டாரத்திலே காந்தி சிலை நிறுவப்பட்ட முதல் பள்ளி நம்ம பள்ளி. சுகுலி கஸ்தூர்பா காந்தி குருகுலம் உதவி பெறும் நடுநிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பதினொன்னு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு துவங்கப்பட்ட பள்ளி. பள்ளியின் ஸ்தாபகரும் பாட்டனாருமாகிய திரு முத்தையா பிள்ளை அவர்களால் துவங்கப்பட்ட இந்த நிறுவனமானது பதினான்கு ஆசிரியர்களை கொண்டு துவங்கப்பட்ட பள்ளி. இந்த பள்ளியானது இயற்கை எழிலோடு இரண்டு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. ஆறு முதல் எட்டு வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு திருமுறை வகுப்பு நடத்தி வருகிறேன். ஐந்து முதல் எட்டு வகுப்பு மாணவர்களுக்கு வாரந்தோறும் யோகா வகுப்பு நடத்தி வருகிறேன். மிக சிறப்பான முறையில் பள்ளியை முன்னேற்றம் கண்டு கொண்டு வர வேண்டும் என்ற ஆவலின் அடிப்படையில் அடுத்த மாதம் எல்லா குழந்தைகளுக்கும் மினரல் வாட்டர் சுமார் ஐம்பதாயிரம் செலவில் அமைக்க இருக்கின்றேன். அனைத்து வகுப்புகளுக்கும் ப்ரொஜெக்டர் மூலம் ப்ரொஜெக்டர் கிளாஸ் ஆறு முதல் எட்டு வகுப்பு மாணவர்களுக்கு செயல்படுத்தப்பட உள்ளோம். இந்த வட்டாரத்திலே எங்க பள்ளியில மட்டும்தான் பாலர் வகுப்புக்கு ரெகனைசேஷன் இருக்கு. அரசு அங்கீகாரமே வாங்கியிருக்கோம். யோகாவில சர்வதேச யோகா போட்டியில வழிகாட்டு ஆசிரியர் கண்ணன் இருக்கார் எங்கள்கிட்ட, கணித பட்டதாரி ஆசிரியர், மிகுந்த ஆர்வமுடையவர், பெரும் முயற்சி எடுத்து பயிற்சி கொடுத்து ஜேஆர்சியில அப்துல் கலாம் அவர்கள் பிறந்த இடமான ராமேஸ்வரத்துக்கு அழைச்சிட்டு போய் அங்க பரிசு வாங்கியிருக்கோம். யோகாவில மாநில முதல் பரிசு வாங்கியிருக்கோம். இவ்வாறு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வருகின்ற எங்கள் பள்ளி கண்டிப்பாக மிக நல்ல நிலையை அடைந்து விருதுகள் பல பெறும் என்பது திண்ணம். பெற்றோர்கள் அனைவரிடமும் மிகுந்த பாராட்டை பெற்றிருக்கின்றோம் என்ற மனநிறைவு எங்களுக்கு இருக்கின்றது.
அதாவது இந்த சுத்து வட்டாரத்துல வந்து தங்கையங்கடைங்கிறது யாருக்கும் தெரியாம இருக்காது. பதினஞ்சு கிராமத்துல தங்கையங்கடைன்னா பேர் சொன்னா இப்போ வந்து திருநெல்வேலி தான் சொல்லுவாங்க, தங்கையங்கடை தான். எங்க அப்பா நான் பிறந்தோடனே கடை ஆரம்பிச்சிட்டாரு. நாங்க மேலே தான் ஃபர்ஸ்ட் கடை வச்சிருந்தோம். நான் பிறந்த வருஷம் கடை வச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி மூணு வருஷமா எங்கள்கிட்ட கடை இருக்கு. எங்களோட தொழில் இதுதான். என் பேர் செல்வம். எனக்கு சொந்த ஊர் மேலையூர். இங்க வந்து நாங்கள் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமா கடை வச்சிருக்கோம். இல்ல அப்பா ஆரம்பிச்ச கடை. அப்பா வந்து அவங்க தான் தங்கையன். எங்க கடையில வந்து இட்லி, பொங்கல், தோசை, பூரி, மீன் குழம்பு சாப்பாடு எங்கள்கிட்ட ஃபேமஸ். மீன் குழம்பு வந்து நாங்கள் அறுபது ரூபான்னு கொடுப்போம். மீன் வச்சா எண்பது ரூபான்னு கொடுப்போம். காரைக்கால்ல இருந்து எங்களுக்கு கஸ்டமர் இருக்காங்க. அங்கேருந்து இங்க சாப்பிட வருவாங்க. நான் அப்பா காலத்துல ஃபேமஸ்னா அப்பா வந்து டிஃபன் சென்டர் தான் வச்சிருந்தோம். டீ கடை வச்சிருந்தாங்க. அப்போ வந்து இட்லி, போண்டா, பூரி போலாம் போடுவாங்க. அதெல்லாம் அப்பா வந்து ஃபேமஸ். நான் இப்போ அதை ஹோட்டலா மாத்திருக்கேன். நான் இப்போ ஒரு பத்து வருஷமா நடத்திட்டு இருக்கேன். அப்பா இறந்த பிறகு நான் நடத்திட்டு இருக்கேன். அதான் சொன்னேன், எங்களுடைய இடம் வந்து முப்பத்தஞ்சு வருஷமா அந்த கடை இருக்கு. அதான் தங்கையங்கடைங்கிறது தெரியாத இடமே கிடையாது. இங்க இங்கே இங்கே மரத்தகுடி, ஆடுதுறை, அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா திருடமதுரை, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா புத்தூர், எல்லா ஊருமே தங்கையங்கடை தெரியாத இடமே கிடையாது. இல்ல நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். டுவெல்த் முடிச்சு ஐடிஐ முடிச்சேன். அதுக்கப்புறம் ப்ரொஃபஷனலா வெளில போகணும்னு ஆசை இல்லை. சரி பவன் பிசினஸ் பண்ணிட்டு அப்பா தொழில் நான் எடுத்துக்கிட்டேன். ஹோட்டல் தொழில் எல்லாமே கத்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே சமைப்போம். சமைக்கிறதுல சாப்பாடு, லெமன் ரைஸ், குஸ்கா, அப்புறம் பரோட்டா, தோசை, இட்லி, பொங்கல், அதான் எங்க கடை ஃபேமஸ். எங்க கடை வந்து ஓப்பன் பண்ணோம்னா காலையில ஆறு மணிக்கு ஓப்பன் பண்ணி நாலு மணிக்கு க்ளோஸ் பண்ணுவோம். எங்க மீன் குழம்பு சாப்பாடுனா சுத்து வட்டாரத்துல எல்லாருக்கும் தெரியும். அவங்க வந்து கடையை பத்தி சொன்னாவே மீன் குழம்பு நல்லா இருக்கும் அப்படின்னு தான் வருவாங்க. நான்வெஜ்னா எங்க கடை தான். ஆரம்பிக்கிறப்ப அப்பா ஆரம்பிக்கிறப்ப இட்லி ஒரு ரூபா, டீ ஒரு ரூபா போட்டாங்க அப்பா. அப்போ இப்போ நாங்க வந்து இட்லி அஞ்சு ரூபா போடுறோம். அடுத்து ரொம்பவே பிடிக்கும் எங்களுக்கு. பக்கமே ஆடுதுறை தான். நாங்க எது வாங்கினாலும் ஆடுதுறை தான் வரணும். எங்களுக்கு வந்து ஒரு இது வாங்கினா அங்க நாங்கள் ஆடுதுறை தான் வரணும். அதனால எங்களுக்கு ஆடுதுறை ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. எங்களுக்கு ஆடுதுறை ரொம்ப பிடிக்கும்.
வருமானமே இல்லை, எல்லாமே அடமானம் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஒன்றுமே இல்லை. நானே மாட்டை கொடுக்கலாம்ட்டு தான் இருக்கேன்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சண்முகம்.
எத்தனை வருஷமா இந்த மாட்டு வண்டி ஓட்டிட்டு இருக்கீங்க?
இது சின்ன புள்ளைலேருந்து இருக்குது. ஆ எங்கள் அப்பா காலத்துலேருந்து. இது வருமானமே இல்லைங்க, கிடைக்கலங்க. மாதத்தில் ஒரு டீப்பு ரெண்டு டீப்பு தான் கல் ஏற்றிட்டு போவோம், அவ்வளோதான். இப்போ தான் போனோம் மூணு மாதம் கழிச்சு. ஒரு நாள் தான் வருமானமே இல்லை. எல்லாமே அடமானம் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நானே மாட்டை கொடுக்கலாம்ட்டு தான் இருக்கேன்.
இப்போ இந்த ஊரில், இது ஆடுதுறையில் எந்த ஊர் நீங்கள்?
இதே ஊர் தான், இது அங்கே கேட்டுக்கிட்டே இருக்குது வீடு.
கேட்டுக்கிட்டே இருக்கு.
ஆமாம்,
ஓகே. இதை தவிர்த்து வேறு ஏதாவது வேலை பார்க்குறீங்களா? விவசாயம்?
தெரியாது சார், அவ்வளோதான். இதை மட்டும்தான் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். எங்கள் அப்பா அழைச்சிட்டு போனாப்புல, அதுலேருந்து கற்றுக்கிட்டது தான். அண்ணனும் வண்டி ஓட்டுறாப்புல, அவர் மாட்டை விற்றுட்டாப்புல. வேறு ஒன்றும் இல்லை வருமானம். இதை வச்சு தான் சாப்பிட்றோம்.
சரி, உங்களை மாதிரி எத்தனை பேர் பார்க்குறாங்க இந்த மாடு தொழில், இந்த ஒர்க்கை?
எல்லோரும் மாட்டை விற்றுட்டு சும்மா தான் இருக்கிறாங்க, எல்லாம் கூலி வேலைக்கு போகிறாங்க. நானும் போட்டுட்டு கொத்தனார் வேலைக்கு தான் போனேன். ஒரு ஆள் கல் கேட்டாங்கன்னு ஏற்ற வந்தேன்.
சரி, ஓகே.
சார்
இப்போ இந்த மாடோட பராமரிப்பு செலவெல்லாம் எவ்வளோ ஆகும்?
ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நானூற்றம்பது ரூபா. ஃபுல்லாக வேலை செஞ்சால் அறநூறுவாய்க்கு தீனி போடுவேன். ஆனால் கை கேஸை தான் போடணும். ஒரு நாளைக்கு ரெண்டு கட்டு வைக்க திங்கும். அதான் வருமானம் இல்லை.
இந்த கல்லை எடுத்துகிட்டு போகிறதுக்கு எவ்வளோ வாங்குவீங்க நீங்கள் காசு?
முந்நூற்றம்பது ரூபா. ம்
அது ஏரியா பொறுத்தா இப்படி தூரத்தை பொறுத்தா?
இங்கே தூ தூரத்தை பொறுத்து தான் இருக்குது. கொஞ்சம் தூரமாக போனால் நானூற்றம்பது ரூபா, கிட்டக்க போனால் முந்நூற்றம்பது ரூபா.
அது கிலோமீட்டர் கணக்கா எப்படி?
கிலோமீட்டர் கணக்கு தான். ஒன்றும் வேலை இல்லை. நம்மளோட வரவங்களாம் எனக்கு கட்டுப்படி ஆகாது, நான் வரல சண்முகம் அப்படின்றாங்க. சரி, நான் மட்டும் இப்போ ஒண்டியுமே ஏற்றிட்டு வரேன் காலிலேருந்து, அவ்வளோதான் சார்.
நான் நாற்பது வருஷமா அந்த தொழில் செய்கிறோம். நான் இது வந்து பதினஞ்சு வயசுலேருந்து இந்த வேலை. இன்னைக்கு எனக்கு அறுபத்தி மூணு வயசு ஆகுது. பதினஞ்சு வயசுல இந்த வேலையை நான் துவங்கினேன். இங்கே வந்து உலக புகழ் பெற்ற அந்த நாச்சியார் கோயில் கல்கருடன் திருக்கோயில் என்னுடைய திருப்பணி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அந்த ராஜகோபுரம் பெரிய திருப்பணி நான் பண்ணேன். அதுக்கப்புறம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் திருப்பணி நம்ம திருப்பணி. அதே போல மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நான் அந்த திருப்பணி செஞ்சேன். அதே போல அழகர் கோயில் திருப்பணியும் தொண்ணூத்தி ஆறுல பண்ணேன். மதுரையில வந்து புகழ்பெற்ற கூடல் அழகர் திருக்கோயில் அப்படிங்கிற திருக்கோயில் இரண்டு ட்ரிப்பு நான் வந்து கவர்மெண்ட் அரசு அங்கீகாரம் பெற்ற ஸ்தபதி. என் பையனும் பெரிய பையன் வந்து மகாபலிபுரம் காலேஜில் அஞ்சு வருஷம் கோர்ஸ் முடிச்சிருக்காப்புல. சின்ன பையன் பி சாஸ்திரா யூனிவர்சிட்டியில் வச்சு அவங்களும் இந்த சிற்ப கலைக்கூடம் தான் சமயபுரத்தில் வச்சிருக்காப்புல எங்கள் பையன்களும். அப்புறம் வந்து உலக புகழ் பெற்ற சங்கரன் கோயில், சங்கர நாராயணன் கோயில் திருப்பணியும் நான் தான் செஞ்சிருக்கேன். அறுபடை வீட்டில் உள்ள திருத்தணி முருகன் பெருமாள் திருக்கோயிலும் என்னுடைய திருப்பணி. உலகளந்த பெருமாள் திருக்கோயிலூர் அந்த கோயில் திருப்பணியும் செஞ்சிருக்கேன். சமயபுரம் திருப்பணியும் செஞ்சிருக்கேன். நாற்பது வருஷமா அந்த தொழில் ரெண்டாவது முறை அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயில் அந்த திருப்பணியும் நான் பண்ணியிருக்கேன். மன்னார்குடி ராஜகோபால சுவாமி திருக்கோயிலில் ஆயிரங்கால் மண்டபம் திருப்பணி. இது போல தமிழ்நாடு முழுக்க. அப்புறம் பாம்பேல சங்கரமடம், பெரிய சங்கரமடம் இப்பயும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து ஒரு புகழ்பெற்ற அறுபடை வீட்டில் உள்ள எண்கண் திருப்பணி இப்போ செஞ்சுக்கிட்டு நடந்துட்டு இருக்கு. இங்கே திப்ராஜபுரம்னு பெரிய கருங்கல் திருப்பணி செய்கிறேன். செம்மங்குடின்னு அதுவும் கருங்கல் திருப்பணி. அதனால எங்க குடும்பமே ஃபேமிலியே இந்த தொழில் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் நல்ல
இந்தியாவிலேயே மொத்தம் ரெண்டு இடத்துல தான் இதுமாரி கோவில் இருக்குங்க. அதாவது சூரியனை சுற்றி நவகிரகம் இருக்கிறது. ஒன்று ஒரிசாவில் உள்ள கோனார்க், அதுக்கப்புறம் சூரியனார் கோயில். இந்த சூரியனார் கோயிலை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ரெண்டு விதமான அர்ச்சனை பண்ணலாம். ஒன்று சூரியன் குருக்குள்ள அர்ச்சனை. குரு பார்வையில் சூரியன் இருப்பாருங்க.
பின்பக்கம் சந்திரன் இருப்பாருங்க. இது மூணும் ஒரே நேர்கோட்டில் அமையறதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆகும். அதுதான் கும்பகோணத்தில் நடக்கிற மகாமகம். ஆனால் இங்கே வந்தால் எப்பொழுதும் பார்க்கலாம். என்ன வேண்டுதலுக்காக வந்திருக்கீங்களோ அது கரெக்டாக ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் அதை நிறைவேறினதுக்கு அப்புறம் ஞாயிற்றுக்கிழமையில காலையில் ஆறு டு ஏழரை சூரிய உதயப்போ வந்து அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப விசேஷம். என்னென்னா மற்ற கோயிலெல்லாம் நவகிரக கோயிலில் மூலவர் சிவனாக இருப்பார். ஆனால் இங்கே மூலவரே சிவ சூரியனாக இருப்பார்.
இது வந்து ஒன்பது கிரகம் உள்ளது சூரியனார் கோயில், சரிங்களா? இது வந்து பரிகாரத்துக்கே வருவாங்க. இது கல்யாணத்துக்கு, வேலைக்கு, குழந்தை பார்க்கறதுக்கு அதுமாதிரி செஞ்சு இது பண்ணுவாங்க. இங்கே நான் ஒரு இது பண்ணேன், இந்த கோயிலுக்காக வரக்காக குடும்பத்துக்காக ஒரு ஓகணும் இருப்பாங்க. சொன்னாலும் வந்து.
இங்கிட்டு வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் இந்த நேர காலம் சரியில்லாட்டி இங்கே வந்துட்டு போனால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. நாங்கள் சிவகாசியிலேருந்து வந்திருக்கோம்.
விநாயகர்லேருந்து ஒம்பது நவத்துக்கும் ஒரு ஐயர் வந்து குருக்கள் வந்து பண்ணி கொடுப்பாரு. இது இங்கே பண்ணுறதுனால கல்யாண பரிகாரம், தோஷ பரிகாரம், வேலை வாய்ப்புக்கு, வெளிநாடு செல்ல எல்லாத்துக்கும் இது வந்து சிறப்பு சூரிய பூஜை இது.
இவன் இவ்வளோ தேங்காய் இருக்கேன்னு பார்த்து பயப்படாதீங்க. இது என்னென்னா பத்து தேங்காய் இருக்கும். நவகிரகத்துக்கு ஒம்பது, ஒன்று விநாயகருக்கு. ஃபஸ்ட்டு விநாயகருக்கு ஒரு தேங்காய் உடைப்பாங்க. அதுக்கப்புறம் சூரியன் குருவுக்கு ரெண்டு தேங்காய் உடைப்பாங்க. பாக்கி உள்ள ஏழு நவகிரகத்துக்கும் ஒரே இடத்துல உடைச்சு அப்படியே தானமாக கொடுத்துட வேண்டியதுதான். இதேமாரி மாலை ஒரு பத்து மாலை வாங்கணும். அதுமாரி வஸ்திரம் வஸ்திரம் வந்து ஒவ்வொரு சாமிக்கும் இதில் இருக்கிறது ரெண்டு வஸ்திரம், ஒன்று குருவுக்கு, ஒன்று சூரியனுக்கு. இதேமாதிரி ரிமைனிங் உள்ள எல்லா நவகிரகத்துக்கும் உள்ளது வஸ்திரம் பாக்கெட்டே இருக்கும்.
நாங்கள் வந்து தரங்கம்பாடிலேருந்து வரோம். இந்த ஊரில் அதுக்கு முன்ன சுனாமிக்கு முன்ன எங்கள் அக்கா வந்து வித்துச்சு, அவங்க மூலியமாக நான் வந்துட்டேன். பன்னெண்டு மணிக்கு கண்ணு முழிச்சா நாங்கள் என்ன செய்யட்டும்? டெய்லி பன்னெண்டு மணிக்கு பதினோரு மணிக்கு கண்ணு முழிச்சா என்ன செய்ய முடியும்? ஊர்லாம் சூப்பர் ஊருங்க, நல்ல இடம். அதனால பிடிச்சதுனால தான் நான் இருபது வருஷமா நான் மீன் வைக்கிறேன். இல்லை நான் வைக்க முடியுமா? மக்கள்லாம் எந்த குறையும் கிடையாது. சாந்தினா அழுவார பிள்ளையும் வாய் மூடும். திருமணங்க மக்கள். வணக்கம். சாந்தி. இங்க ஒரு இருபது வருஷமா வைக்கிறோம். செங்காலா, காணாங்கத்தி, கொடுவா, இறாலு, நண்டு எல்லா மீன், சங்கரா எல்லாம் இருக்கும். ஃபேமஸ்னா எங்களை சுத்து வட்டாரத்துல எல்லாம் என்ன நம்பி வருங்க. அதை நான் ஐஸில் போட்டு கொடுக்க மாட்டேன். உடனே உடனே வாங்கி போட்டுடுவேன். அன்னன்ன ரேட்டு அன்னன்னைக்கு வித்துடுவேன். அந்த இன்னைக்கு வித்த விலை நாளைக்கு விற்க மாட்டேன். அன்னன்னைக்கு இன்னைக்கு குறைச்சி வாங்கிட்டு வரேன். அன்னன்னை ரேட்டு அன்னன்னைக்கு ஒரு மணி ஒன்றரை வரைக்கும் ரெண்டு மணி வரைக்கும் இருப்பேன். அதுக்கு மேலே இருக்க மாட்டேன். இங்க பக்கத்துல சூரியனார் கோயில், அணைக்கரை, ஆடுதுறை, இந்த சுத்தி வட்டாரத்துல இருந்து எல்லாரும் வருவாங்க. கும்மாணத்துல இருந்து வருவாங்க. பிரியப்பட்டவங்க தஞ்சாவூர், திருச்சி எல்லா ஊருக்கும் வாங்கிட்டு போவாங்க. ஏன்னா மீன் நான் சுத்தமா இருக்கும், நல்லா இருக்கும், எடையும் குறைக்க மாட்டேன். ஒரு கிலோனா ஒன்னே கிலோ இருக்கும். எல்லா மீனும் அங்கே ஓடும். நான் இருக்கிற மீனை வித்துட்டு நான் த தரங்கம்பாடி போடுவேன். வெள்ளிக்கிழமை மட்டும்தான் லீவு. காரணம்னாக்கா வாரத்துக்கு எட்டு நாள் ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்து தூங்குவேன். அங்கே பக்கம் வேனில் போடுவேன். அங்கேருந்து டெம்போ ஆடுதுறை டெம்போவில் வருவேன். இங்கே மீனை விற்றுட்டு அண்ணன் பாசெல்லாம் வேனில் போட்டுவிடுவேன். அண்ணன் கூட மட்டும் சாக்கு எடுத்துட்டு நான் பஸ்ஸில் போவேன். வருமானம்னு சொல்ல முடியாது. அந்த வருமானத்தை மட்டும் கேட்கக்கூடாது. எல்லாம் கே சொல்கிறேன், இல்லை வருமானம் மட்டும் சொல்ல முடியாது. லாபமும் இருக்கும், நட்டமும் இருக்கும். லாபம் அடுத்தவங்கள்ட்ட கொடுக்க போகிறான், நம்ம தானே எடுத்துட்டு போகிறோம். அதே நட்டம் நம்மள தானே அனுசரித்து போகணும். இப்போ வியாபாரம் இல்லை இந்த கிடக்கு, அதுக்கு என்ன செய்ய முடியும்? ஏதோ தெருவுக்கு எடுத்துகிட்டு போடுவேன், லைனுக்கு எடுத்துகிட்டு போய் விற்றுடுவேன்.